லாவோஸின் வியன்டியானில் இன்று தொடங்கி அக்டோபர் பதினொன்றாம் தேதி வரை நடைபெறும் நாற்பத்தி நான்கு நாற்பத்தி ஐந்தாவது ஆசியான் உச்சி மாநாடுகள் மற்றும் அது தொடர்பான உச்சி மாநாடுகளில் கலந்து கொள்ளும் மலேசிய பேராளர்கள் குழுவிற்கு பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தலைமையேற்றார். இதனை வெளியுறவுத்துறை அமைச்சகம் விஸ்மா புத்ரா ஓர் அறிக்கையின் வாயிலாக தெரிவித்துள்ளது. மேலும் ஆஸ்திரேலியா, சீனா, ஜப்பான், இந்தியா, தென்கொரியா, அமெரிக்கா மற்றும் கனடா ஆகிய நாடுகளுக்கு இடையிலான கிழக்காசியா உச்சி மாநாடு, ஆசியான் ஐக்கிய நாடுகளின் உச்சி மாநாடுகளில் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கலந்து கொள்கின்றார். நாற்பத்தி நான்காவது மற்றும் நாற்பத்தி ஐந்தாவது ஆசியான் உச்சி மாநாடு மற்றும் அது தொடர்புடைய மற்ற உச்சி மாநாடுகளில் Malaysia பல்வேறு விவகாரங்களில் தனது கருத்துக்களை பரிமாறிக்கொள்ளும் என்றும் விஸ்மா புத்ரா கூறியது. தென் சீன கடல் மற்றும் மியன்மார், பாலஸ்தீனம் மற்றும் மத்திய கிழக்கில் உள்ள முன்னேற்றங்கள் குறித்தும் Malaysia தனது நிலைப்பாட்டை வெளிப்படுத்தும் என்று அவ்வறிக்கையில் கூறப்பட்டுள்ளது.